நான் படித்த செய்தியில் என்னன்னா, பணத்தினுடைய அளவை பற்றி நான் எங்கேயும் படிக்கல. ஆனால் பணக்குவியல் இருக்கிறது இருக்குல்ல, அதுவே வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய, ஆச்சரியம் அளிக்கக்கூடிய அளவுல ஒரு பணக்குவியல்.
இது போன்ற ஏதாவது முன்மாதிரி வழக்குகள் இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? இந்த மாதிரி ஏதாவது முன்மாதிரிகள் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, இந்த மாதிரி பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் பணக்குவியல் கண்டுபிடிச்சதாக எங்கேயுமே இல்லைங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை வந்து குடும்ப கட்டுப்பாடு வந்து வெற்றிகரமாக அமல்படுத்தப்படுது. குறிப்பாக வட மாநிலங்கள்ல இந்தி பேசக்கூடிய குறிப்பாக மாநிலங்கள்ல அமல்படுத்தப்படாமல் இந்த மாதிரி 3 மடங்கு, நமக்கு 1.7 நம்ம இண்டெக்ஸ் சொல்றாங்க, அங்க வந்து 3, 1.7க்கு 3க்கு எங்க டபுளா இருக்கு. ஃபைனான்ஸ் செக்ரட்டரினா உதயச்சந்திரன் மாதிரி பல செக்ரட்டரி இருக்காங்கல்ல, அதே மாதிரி சென்ட்ரல்ல செக்ரட்டரி ஒரு 89 பேர் 90 பேர் இருக்காங்க. அதுல உயர் சாதிக்காரங்க ஒரு 85 பேர் 90ல. வெள்ளக்காரன் போனதுக்கு அப்புறம் இந்த வைபவம் செய்யலுங்க, டெல்லிக்காரங்க செய்யலுங்க. ஏன்னா வெள்ளக்காரனுக்கு சாதியை பத்தி கவலை இல்லை, டெல்லிக்காரங்களுக்கு காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் சாதியை பத்தி கவலை இருக்கு. உயர் சாதிக்காரர்களுடைய ஆதிக்கம் அதை நிலைநிறுத்துவதற்கு ஏற்றாற் போல இவர்களுடைய நகர்வுகள் இருக்கு.
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact 9840971228.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு முன்னாள் ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில கடந்த 4 ஆண்டுகளாக உயர்நீதிமன்றத்தில் யஷ்வந்த் வர்மா அப்படிங்கிற ஒரு நீதிபதி, அவர் வீட்டில் ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு தீ பிடிக்கப்படுது. உடனே தீயணைப்படையினர்லாம் போய் அணைக்கிறாங்க. அணைக்கும் போது ஒரு 11 கோடி ரூபா அளவில் ஒரு எரிக்கப்பட்டதாகவும், கிட்டத்தட்ட ஒரு மொத்தமாக தோராயமாக 36 கோடி ரூபாய்க்கு உள்ள பணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டதாலாம் செய்திகள் வெளியே வரதா பார்க்க முடியுது. உடனடியாக அந்த நீதிபதி அவர்கள் கூட பணி மாற்றம் செய்யப்படுறாரு, நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு முன்னாள் நீதிபதியாக நீங்க இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்னதுல நான் படிச்ச செய்தியில என்னன்னா, பணத்தினுடைய அளவை பற்றி நான் எங்கேயும் படிக்கல. ஆனால் பணக்குவியல், அதாவது அவருடைய வீட்டில் தீ பிடிச்சிருக்கு.
ம்
தீ பிடித்த போது அவர் ஊர் அங்க இல்லை, அவர் அந்த இடத்துல அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. தீயணைப்புத்துறைக்கு அங்கே போகும்போது ஒரு அறையில், அதாவது சாக்கு பையிலையோ அந்த கோழி பையிலையோ வேறு ஏதோ பெரிய அளவுக்கான ஒரு பணக்குவியல் இருந்ததாக இருக்கு.
ம்
எவ்வளவு தொகை என்ற விவரம் நான் பார்க்கல.
ம்
பணக்குவியல் இருக்கிறது இருக்குல்ல, அதுவே வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய, ஆச்சரியம் அளிக்கக்கூடிய அளவுல ஒரு பணக்குவியல் அங்க இருக்கிறத அவங்க பார்த்தோன்னே அவங்க காவல்துறைக்கு தெரிவிக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இந்த செய்தி வந்து உச்ச அப்போ உடனே வெளில போறது, வெளில மீடியா ஊடகத்துல வந்த உடனே நேற்று காலையில வந்து உச்ச நீதிமன்றத்தின் கொலேஜியம் அவங்க கூடி அவரை வந்து இப்போ இன்றைக்கு உடனடியாக அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றல் செய்திருக்காங்க. இதுல என்னன்னா, அவர் வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை சார்ந்த நீதிபதி. அவர் 2014 அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு தான் நியமிக்கப்பட்டார். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்தவர் 2014 அவர் நியமிக்கப்பட்டார். 2021 அவர் டெல்லிக்கு மாற்றலாகிறார். அதிலேயே பெரிய அரசியல் இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா டெல்லியில அவர் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கார், தலைமை நீதிபதிக்கு அடுத்த இடம். அப்படின்னா என்ன பொருள் என்றால், டெல்லி உயர்நீதிமன்றத்தின் கொலேஜியத்தில் அவர் ஒரு உறுப்பினர். கொலேஜியம் என்பது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் காலி இடங்களை நிரப்புவதற்கான அமைப்பு, அதில் அவர் இருக்காரு. ஆனா இப்போ அலகாபாத்ல வந்து அவருடைய இடம் 9, அங்க கொலேஜியத்தில் இருக்க மாட்டாரு. 3 நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள், தலைமை நீதிபதி, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 2 நீதிபதிகள் தான் கொலேஜியம். அப்போ இவரை ஏன் வந்து 2021 உச்ச நீதிமன்ற கொலேஜியம் டெல்லிக்கு கொண்டு வருகிறது? இப்படிப்பட்ட நபரை அவர் நியமித்த நீதிபதிகள் எப்படி இருப்பார்கள், அவர் பரிந்துரைத்த நீதிபதிகள் என்ற இதெல்லாம் இன்றைய விவாதமாக நான் பார்க்கிறேன். எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அலகாபாத்ல அவருக்கு இந்த மாதிரி அவர் வீட்டுல இருந்தா கூட எனக்கு புரியும். அவருக்கு டெல்லிக்கு வந்து டெல்லியில தான் கொலேஜ், அங்க இருந்தா கிடையாது அப்படின்ற செய்தி தான் இதை தோன்றது. ஒண்ணு. ரெண்டு, ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியின் பேர்ல இந்த மாதிரி ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்ய முடியாது. தலைமை நீதிபதியினுடைய அனுமதியின் பேர்ல பதிவு செய்ய முடியும். இப்போ இதே ஒரு குற்றச்சாட்டு ஒரு அரசியல்வாதி, ஒரு மந்திரி அல்லது பெரிய அதிகாரி அல்லது ஒரு தொழிலதிபராக இருந்தா இந்நேரம் அவர் வந்து எல்லா குற்ற வழக்கு, இடி ரைடு, ஐடி ரைடு எல்லாம் நடந்து இந்நேரம் அவர் வந்து சிறையில இருப்பாரு. இவர் பேர்ல குற்ற வழக்கே பதிவு செய்யப்படல. குற்ற வழக்கு பதிவு செய்யணும்ன்றது நான் நினைக்கிறேன், என்னுடைய கோரிக்கை இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா இது ஒரு அசாதாரணமான செய்தியாக பார்க்கிறேன். ரெண்டு, அவரை வந்து நீக்கப்படணும். நீக்கப்படுவதற்கான நடவடிக்கை அரசமைப்பு சட்டத்துல உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஒரு அதிகமான ஒரு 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 கவசமாக இருக்கிறது. அவங்க நீக்க முடியாது. ஏன்னா அவர்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அரசியல் பிரமுகர்களையோ அதை அரசியல்ல இருக்கக்கூடிய யார் பிரதமரோ முதல் மந்திரியோ அல்லது யார் பேர்லயோ அவங்க நடவடிக்கை எடுக்கலாம். அவங்களுக்கு முகாந்திரம் அந்த வழக்குகளை விசாரிக்கலாம். அவங்க அந்த வழக்கு வரும்போது அதுல வந்து அவங்க பயமின்றி செயல்படுவதற்காக எந்த அதிகாரிகள் பேர்ல எந்த விதமான வழக்குகளாக இருந்தாலும் அவர்கள் செயல்படுவதற்காக உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வந்து வேலை நீக்கம் செய்வதற்கு, பணி நீக்கம் செய்வது அதற்கு மிகப்பெரிய சிரமம். இது வரைக்கும் இந்த வரலாற்றிலே யாரும் நீக்கம் செய்யப்பட்டதில்லை. அதுக்கு பேர் இம்பீச்மெண்ட்டும்பாங்க.
ம். இல்ல, அதான் இன்னொரு பார்வை என்ன வைக்கப்படுதுன்னா, மக்களுடைய கடைசி நம்பிக்கையாக நீதிமன்றங்களை பார்ப்பாங்க. அதற்கு ஒரு நீதிபதியா இருக்கக்கூடியவர் இப்படி ஒரு பணங்கள் அந்த இடத்துல கைப்பற்றப்படுது இருக்கிறதால செய்திகள் வரதை பார்க்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்றாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நிலையில தான் இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லைன்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இது என்னைக்கு தீப்பற்றியது என்னைக்கு அப்படின்றது தெரியலைங்க. நீங்க சொல்ற தகவல் தான். எப்ப ஏன்னா நேத்து தான் பத்திரிக்கையில முதல் முதல்ல வருது தீப்பற்றியதா.
ம். ம்.
அதுல என்னைக்கு தீப்பற்றியதுன்ற செய்தியை பத்திரிக்கை தீப்பற்றியதுன்னா நான் நினைச்சேன் அது முந்தா நாள் தான் பத்திரிக்கை, அதான் நேற்று காலைல வருது அப்படின்ட்டு.
ம்.
அதில் வந்த உடனே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு பேர்ல வந்து இந்நேரம் என்ன பண்ணிருக்கணும்னா இம்பீச்மெண்ட்டுக்கான நடவடிக்கையை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எடுத்திருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அப்படின்னா எடுக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும்னா அவர் வந்து உடனடியாக இன்ஹவுஸ் ப்ரொசீஜர் அப்படின்ட்டு அவங்க ஒண்ணு வச்சிருக்காங்க.
ம். ம்.
1999 உருவாக்கப்பட்டது அவங்களுக்குள்ளாக இந்த மாதிரி இருக்கிறதுக்கு.
ம்.
அதாவது நீக்கணும் அப்படின்ற மாதிரி கடுமையான மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வரும்போது அப்ப தலைமை நீதிபதி ஒரு 3 பேர் கொண்ட விசாரணை குழுவை நியமிப்பார்.
ம்.
ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியும் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஹைகோர்ட்டோ இன்னொரு மூத்த உயர் நீதிமன்ற நீதிபதியும் கொண்ட ஒரு குழுவை அவர் நியமித்து அவர்கள் வந்து இதை விசாரித்து அவர்கள் வந்து அறிக்கை தருவாங்க.
ம்.
அந்த அறிக்கையின் அடிப்படையில அது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா பணம் இருக்கு, இப்ப இவ்வளவு இருக்கு அப்படின்றப்ப அப்ப வந்து அவர் வந்து நீக்குவதற்கு பாராளுமன்றத்துக்கு பரிந்துரை செய்வார் தலைமை நீதிபதி.
ம்.
அதுக்கப்புறம் பாராளுமன்றம் வந்து அத ஒரு 2/3
ம்.
லோக்சபை ராஜ்யசபை ரெண்டுத்திலையும் அது வாக்களிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டால் தான் அவர் வேலை ஒரு பணி நீக்கம் நடைபெறும். அதற்கான நடவடிக்கை இதுவரைக்கும் செய்யல, செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
செய்வாங்கன்னு அப்படி இல்லாட்டி போனா நமக்கு நம்பிக்கையே இருக்காது. இப்பவே இந்த மாற்றலையே நான் வந்து எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்குது.
ம்.
ஏன்னா அவர் வந்து உயர்நீதிமன்ற டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய இடத்துல இப்ப 2021 எப்ப இருந்து அவர் கழித்து போனாருன்னு தெரியல, 2021 போனாரான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அப்ப இப்போ வந்து நம்பர் 2ல இருக்காருன்னா அவர் வந்து அந்த கொலிஜியத்துல இருக்காரு, இந்த செய்தி இருக்கு.
ம்.
அப்போ இப்படி ஏற்பட்ட நபர் வந்து ஒரு ஜட்ஜை அவர் நியமிக்கிறாருன்னா எப்படி ஏற்பட்டாலும் அவர் நியமிப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம். இப்போ இது போன்ற ஏதாவது முன்மாதிரி வழக்குகள் இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அப்போ
இந்த மாதிரி ஏதாவது முன்மாதிரிகள் ஏதாவது இருக்கா?
இல்ல இல்லைங்க, இந்த மாதிரி பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் பணக்குவியல் கண்டுபிடிச்சதாக எங்கேயுமே இல்லைங்க. இதுவரையில் இம்பீச்மெண்ட்டுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதெல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இப்ப வி ராமசாமி உச்ச நீதிமன்ற நீதிபதி இருந்தாரு. அவரு இங்க இருந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்ல தலைமை நீதிபதி இருந்தாரு. உச்ச நீதிமன்றம் வந்தாரு. அங்க அவர் பேர்ல சிஏஜி ரிப்போர்ட் இருந்தது.
ம்.
அப்புறம் சில புகார்கள் என்னன்னா அவர் கூடுதலாக பணம் செலவு செஞ்சார்ன்றது தான் அவர் மேல புகார். இதெல்லாம் இதோட ஒப்பிட்டால் அது புகாரே இல்லைன்னு சொல்ல வேண்டி வரும். அதாவது இந்த மேஸ் வாங்குறது பார்த்தீங்கன்னா முன்னாடி உசு உசுன்னு போவாங்களே, அதை வெள்ளி ஸ்பூன் வாங்கும்போது அங்க வாங்குறாரு, அங்க அந்த நடைமுறை கிடையாது, அதை வாங்குறாரு.
ம்.
நான் வீட்டுக்கு வந்து கூடுதலாக செலவு பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற விவரங்கள். உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணலாம்னா அவர் 4 கோடி ரூபா செலவு பண்றாரு. ஆனா அது வந்து அரசாங்க வீடுன்னு வச்சுங்க. அப்ப அந்த விஷயத்துக்காகவே அவர் பேர்ல விசாரணை இப்போ இம்பீச்மெண்ட் நடவடிக்கைக்காக அப்ப இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி வந்து ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி வந்து அவர் பேர்ல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதாக சொல்லி பாராளுமன்றத்துல மோஷன் வந்து ஃபெயில் ஆயிடுது.
ம்.
ஆனா அவருக்கு வந்து எந்த பணியும் ஒதுக்கப்படல, அவர் ரிட்டையர் ஆயிட்டார்.
ம்.
அது இதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல தான் அதெல்லாம் முதலிடம் அவரு. ஆனா இந்த குற்றச்சாட்டு மாதிரி சொல்ல முடியுமா? நீங்க சொல்றதே பாத்தீங்கன்னா இவர் இவ்வளவு காசு எடுத்துட்டாருன்னா அதுல இவ்வளவு வச்சிருந்தாருன்னா இல்ல, அரசாங்க பணத்தை ஒரு ஒரு வரைமுறையற்று செலவு செய்தார்ன்றது தான் அங்க அடிப்படையான குற்றச்சாட்டு.
ம். ம். ம்.
அடுத்து இங்க தமிழ்நாட்டுல இருந்து போன நீதிபதி பிடி தினகரன், அவர் உயர்நீதிமன்ற நீதிபதியா இங்க இருந்து கர்நாடகாவுக்கு சீஃப் ஜஸ்டிஸா போறாரு. அடுத்து சிக்கிம் போறாரு. அடுத்து அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது அவர் பரிந்துரைக்கப்படும் போது அவர் பேர குற்றச்சாட்டு வருது. என்ன குற்றச்சாட்டுன்னா, இப்ப அரக்கோணத்துக்கு பக்கத்துல அவரு ஒரு பல ஏக்கர் நிலங்களை அவர் பல பொதுவான அரசுக்கு சொந்தமான நிலங்களை வந்து கிராப் பண்றாரு அப்படின்றது தான் அடிப்படையான குற்றச்சாட்டா இருக்கு.
ம்.
அதுல அதுக்காக அவர் பேர்ல ஒரு விசாரணை இதே மாதிரி தலைமை நீதிபதி வச்சு அந்த தலைமை நீதிபதி வந்து அந்த குழு வந்து அவர் பேர்ல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதா சொன்ன உடனே அவரு ராஜினாமா பண்ணிடுறாரு.
ம்.
அதனால அடுத்து பார்லிமெண்ட்டுக்கே போகல.
ம்.
அங்க பார்லிமெண்ட்டுக்கு போகுது ராமசாமி, பார்லிமெண்ட்ல காங்கிரஸ் வந்து ஓட்டெடுப்புல கலந்துக்கல, அதனால 2/3 வரல, அதனால தோக்கடிக்கப்படுது. ஆனா அவருக்கு ஒர்க்கு தரல. அந்த ஜஸ்டிஸ் வி ராமசாமி சமீபத்தில் இறந்தார்.
ம்.
பிடி தினகரன் இது நடக்குது. ஆமா,
இல்ல, அதான் ஒரு சாதாரண மனிதர்களோ ஒரு தொழிலதிபர்களோ இந்த நேரம் இது மாதிரி பிடிபட்டிருந்தா கணக்கில் காட்டாம இவ்வளவு பெரிய பணம் வச்சிருந்தா இந்த நேரம் பரபரப்பாயிருக்கும்.
நேரம் ஜெயில இருப்பாங்க, நேரம் ஜெயில இருப்பாங்க.
ஆமா, இல்ல சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவா தானே இருக்கணும்.
இவர் பேர்ல இல்ல அதாங்க, அதனாலதான் இங்க வந்து அதை செய்யணும். அதனாலதான் நான் சொன்னேன், தலைமை நீதிபதி அனுமதிச்சு உடனே பதிவு செய்யப்பட்ட இவர் பேர்லயும் நடவடிக்கை எடுக்கணும். அவரை நீதிபதியா தொடரும் போதே கூட நான் தேவைப்பட்ட கைது செய்யப்படணும்.
ம்.
அதுக்கான அனுமதி தலைமை நீதிபதி வழங்கணும்னு நான் சொல்றேன். தலைமை நீதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, அதை அவர் பயன்படுத்தணும், அதை செய்யணும்.
ம். ம்.
அது நீதிமன்றத்துக்கு வந்து வந்து ஒரு இழுக்குன்னு பார்க்க கூடாது.
ம்.
இவர் பேர் நடவடிக்கை எடுப்பதுதான் இழுக்கை போக்குவதற்கான நடவடிக்கை நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல, பொதுவா ஒரு பார்வை இருக்கு. இப்ப நீதிமன்றங்களே இப்போ வந்து இப்பெல்லாம் வந்து தீர்ப்புகள்லாம் வந்து வாங்கப்படுது அப்படின்ற ஒரு பார்வை சும்மா சாதாரண நபர்கள்ட்ட வரும். இப்ப இந்த மாதிரியான விஷயங்களோட கூடுதல் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தாதா?
இல்லைங்க, அப்படி இல்லை. மக்களுக்கு நம்பிக்கை குறையுங்க. என்ன கேட்டா எல்லாருக்கும் இப்போ நான் சொன்னேன் ஏற்கனவே, அரசியல்வாதியோ அல்லது அதிகாரிகள் வீட்டிலே இப்படி நடந்திருந்தா ஒரு ஆச்சரியமே இருக்காது. நீதிபதி என்ன கேட்டா அதெல்லாம் பெருசல்ல. நீதிபதிகளும் சாதாரண இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய மனிதர்கள் தான்.
ம்.
அப்போ நீங்க வந்து தவறான ஒரு புரிதலை வச்சிருக்கீங்க. அவங்க என்ன நினைக்கிற, மேல வானுலகத்துல இருந்து வந்த தேவர்கள் அப்படின்னு நினைக்க. அப்படிலாம் கிடையாது.
ம்.
அதுதான் இந்த இதை வந்து இப்ப இது மாதிரி இவர் இன்னைக்கு வந்து தெரியப்பட்டிருக்குங்க. தெரியாத எத்தனையோ பேர்லாம் இருக்கலாம்.
இல்ல, நீதிபதிகளும் ஒரு புனிதமானவர்கள் கிடையாது.
அந்த நிச்சயமான புனிதவர்கள் கிடையாது. நீங்க அதை வந்து அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்புகள் இருக்குல்ல, அதை வந்து மறுபரிசீலனை பண்ணணுன்றதுதான் இன்னைக்கு தேவையாக தோணுது. என்னன்னா இன்னைக்கு இம்பீச்மெண்ட்டை இன்னும் எளிய முறையில் ஆக்கணும். இந்த மாதிரி வரும்போது உடனடியாக குற்ற வழக்கு பதிவு செய்யணும்.
ம்.
என்ன அவருக்கு என்ன அவருக்கு அவ்வளவு பாதுகாப்பு, உடனே குற்ற வழக்கு பதிவு செய்யணும் இல்லை. இன்னைக்கு அடுத்த நிமிஷம் உள்ள தூக்கி இருப்பாங்க யாரா இருந்தாலும். இந்த அளவு இருந்தா ஒருத்தர் வீட்டுல எத்தனை கோடி ரூபாய் எடுக்கப்படுதுன்னா அவர் உடனடியாக அவர் இடி PMLA இருக்கும், அவர் பேர்ல ஐடி இன்கம் டேக்ஸ் இருக்கும், அப்புறம் குற்றவியல் வழக்கு, அது இல்லாமல் சிபிஐ வழக்கு இருக்கும், 1008 பேர் உடனே வழக்கு தொடுத்திருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான வழக்குகளை இவர் எதிர்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ம். ம். இப்ப இன்னொரு
அதற்கு தலைமை நீதிபதி அனுமதி தரணும் அப்படின்ற சட்டம் உடனே தரணும்.
ம்.
அது ஏன் அதுக்கான பாதுகாப்பு வச்சிருக்காங்கன்னா, நீதித்துறையை வந்து அதிகாரத்தினுடைய கையிலிருந்து பாதுகாக்கணும், அவங்க வந்து நேர்மையாக செயல்படுவதற்கு குறுக்கீடா இருக்கக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. ஆனால் இப்படி வரும்போது அப்படி நடவடிக்கை எடுப்பதுதான் நீதித்துறைக்கு பலத்தை சேர்க்கும்னு நினைக்கிறேன்.
ம். இன்னொரு பக்கம் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் ஒரு பக்கம் வரும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. தமிழக முதலமைச்சர் மற்ற மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பு குழு மூலியமா பல மாநிலங்கள்லேருந்து கேரளா, அதே போல தெலுங்கானா, இப்படி பல மாநிலங்களிலும் வந்திருக்கிறாங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பு வந்து ஒரு இது வந்து அரசியலுக்காக நடத்தப்படுற கூட்டம் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல சொல்றாங்க. அந்த தொகுதி மறுசீரமைப்பு மூலியமா என்ன பாதிப்பு இருக்கு?
அது நல்ல கேள்விங்க. அதாவது நம்ம வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம், பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்சது வந்து 47.
ம்.
47 வந்தாலும் நமக்கு முதல் தேர்தல் நடந்தது 52ல. ஏன் 52லன்னா முதல்ல அரசமைப்பு சட்டம் அமுலுக்கு வர்றதே 26 ஜனவரி 1950 தான்.
ம்.
1950 தான் முதல் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் நடக்குது. அப்ப நீங்க சொல்ற மாதிரி எவ்வளவு மக்கள் தொகை ஒவ்வொரு மாநிலங்களிலும் எவ்வளவு அளவு தொகுதிகள்ன்றதெல்லாம் தீர்மானிக்கப்படுது 52 தேர்தலில்.
ம். ம்.
51ல மக்கள் தொகை கணக்கெடுக்கிறாங்க.
ம்.
சாதி வாரி கணக்கெடுப்பு இல்ல, மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
ம்.
இந்த ரெண்டுத்தையும் வித்தியாசம் புரிஞ்சுங்க.
ம்.
வெள்ளைக்காரன் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுத்தான், சாதி வாரி கணக்கெடுப்பும் எடுத்தான். எப்பத்திலிருந்து எடுத்தான்?
ம்.
1871ல இருந்து 10 ஆண்டுக்கு ஒரு முறை எடுத்தான். 1871, 81, 91, 1911, 1921, 1931ஓட கடைசி 41 எடுக்கல. ஏன்னா ரெண்டாவது உலக யுத்தம், அடுத்த விடுதலை பெற்றுட்டோம், எடுக்கல.
ம். ம்.
அப்ப இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல அப்ப 51க்கு அடுத்து 61 வரும்போது, அப்போ அதுக்கு அடுத்து நடந்த தேர்தல் இருக்குல்ல 58 62ல, அப்ப அதுக்கு கொஞ்சம் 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 லேசான மாற்றங்கள் இருக்கு நம்பர்ல.
ம்.
இப்போ அது இப்ப இருக்க 39 அப்ப கிடையாது, அதுக்கேற்ற கொஞ்சம் 40 பிளக்சுவேஷன் இருக்கு எல்லாத்துக்கும், எல்லா மாநிலங்களுக்கும். அதுக்கு அடுத்து 71 தேர்தல் நடக்குது. அங்கேயும் அதுலயும் அதே மாதிரி இப்ப தேர்தல் இருக்கு நடக்குது. அப்ப என்ன பண்றாங்கன்னா 75 76ல குடும்ப கட்டுப்பாடு சம்பந்தமாக 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கும்போது குடும்ப கட்டுப்பாடு சம்பந்தமாக தென் மாநிலங்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லா அதை நடைமுறைப்படுத்திருக்காங்க, வெற்றிகரமா நடைமுறைப்படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இங்க வந்து மக்கள் தொகை ஒரு அளவு கட்டுப்படுத்தப்பட்டே இருக்கு. எல்லாம் ஒரு குடும்பம்னா இன்னைக்கு ஒரே ஒரு குழந்தை தான். அதாவது மக்கள் தொகை குறையும் ஒரு காலத்துல, ஒரு 50 ஆண்டு பொறுத்துக்குன்னா ஒரு குழந்தைன்னா மக்கள் தொகை குறையும். அப்போ இந்த இது தென் மாநிலம், நம்ம மட்டும் இல்லை, நம்ம கேரளா குறிப்பா, அதுக்கப்புறம் ஈவன் மற்ற மாநிலங்கள் கூட, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இங்கெல்லாம் கூட இந்த மாதிரி இருக்கிற இப்ப இருக்கிறத விட்டு இப்ப நடக்கிற அப்ப என்ன இந்த பிரச்சனை வரும்போது இந்திரா காந்தி அப்போ 1971ல இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடிய 543 ஃப்ரீஸ் பண்ணதா உரைத்தல் அப்படியே அப்படியே இருக்கும், இதுல மாற்றம் இருக்காது, 25 ஆண்டுக்கு இருக்காதுன்றாங்க 75ல இருந்து. அப்புறம் அதுக்கான அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் கொண்டு வராங்க, மாறாது அப்படின்ட்டு. அந்த இப்ப 2000ல வாஜ்பாய் இருக்காரு. வாஜ்பாய் பாக்குறாரு, அவங்க என்ன நினைச்சாங்க, 25 ஆண்டுகள்ல ஒரு பேலன்ஸ் வரும்னு நினைச்சாங்க. எல்லாரும் ஒரே அளவுக்காக இந்த மக்கள் தொகையில ஒரு சீரான ஒரு வளர்ச்சி இருக்கும்ட்டு. இப்போ இதுல இப்ப இருக்கக்கூடிய இப்ப மக்கள் தொகை கணக்குல எடுத்தா நாம பீகார் வந்து 40 இருக்குங்க, 39 இருக்க மாதிரி, அது 80 ஆயிடும்ன்றாங்க. நம்ம 39 அநேகமா ஒரு 2-3 வரலாம், 2-3 குறையலாம். அவங்க 80 ஆயிட்டா எப்படி? அப்போ பேலன்ஸ் இருக்காதே. அப்போ என்ன ஆகுதுன்னா 2000ல வாஜ்பாய் ஒரு 25 ஆண்டுக்கு மீண்டும் அதை தள்ளி போடுறாரு. இதே மாதிரி அதே அரசமைப்பு சட்ட திருத்தத்தை அவர் உறுதிப்படுத்துறாரு, மொத்தம் 25 ஆண்டு போடுறாரு. இந்திரா காந்தி 25, வாஜ்பாய் 25. இப்ப 2025 2026ல மறுசீரமைப்பு நடக்கணும். இப்ப மீண்டும் 25 வருஷம் மீண்டும் திருப்பி தள்ளி போடணும். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் இன்னைக்கு 543ல தமிழ்நாட்டோட பர்சன்டேஜ் 7.2, 7.2 39ன்றது. அதே அளவுக்கு உயர்த்துறதுல கொடுக்கணும். 848 உயர்த்தணுன்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய 848 858 இப்ப இருக்கக்கூடிய புதிய பாராளுமன்றத்துல இருக்கைகள் இருக்கு. அதுக்கு அளவுக்கு பண்ணோம்னா இந்த ரேஷியோல ஏத்தணும். அதுக்கு மாறா உங்க ஜனத்தொகையில அடிப்படையிலன்னா வட மாநிலங்கள்ல குறிப்பாக 4 இந்தி மாநிலங்கள்ல மட்டும் ஒரு கட்சி ஜெயிச்சா ஆட்சி அமைச்சிடலாம், கிட்டத்தட்ட நேரா ஆட்சி அமைச்சிடலாம். யாருன்னா ஒரு ஆளுடைய என்னன்னா அந்த 4 மாநிலங்கள் ராஜஸ்தான், பீகார், யூபி, மத்திய பிரதேசம், இந்த 4 மாநிலங்கள் மட்டுமே 848 கிட்டத்தட்ட 350 பேர் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கன்னா இங்க அப்படி எப்படி இருந்தாலும் இருந்தா போதும். இந்த 4 மாநிலங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய பிஜேபியோட ஸ்ட்ராங் ஹோல்டான மாநிலங்கள், அவங்க அப்படியே வந்தாங்கன்னா ஒரு ஆட்சியை பிடிச்சிடலாம். வேற யாருடைய இதுவே இது வந்து ஒரு 5 ஆண்டு ஓடும் இன்னும்.
இல்ல, அது என்ன பாஜக தரப்புல சொல்றது என்னன்னா, இது மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி சீரமைப்பு பண்ணணும் அப்படிங்கிறது சட்டமே அதுதானே சொல்லுது.
அதான் இல்லையே, அதுதான் 2000ல வாஜ்பாய் வேண்டான்னு இருக்காரு.
அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. சட்ட
வாஜ்பாய் என்ன சொல்றாரு? வேண்டாம். இந்திரா காந்தி சொன்னதை ஒத்துக்கிறாரு வாஜ்பாய். ஏன்னா மக்கள் தொகை வந்து ஒரு சீராக இல்லை. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை வந்து குடும்ப கட்டுப்பாடு வந்து ஒரு வெற்றிகரமாக அமல்படுத்தப்படுது, கேரளாவில் அமல்படுத்தப்படுது, ஆந்திராவில் தென் மாநிலங்கள்ல. ஆனால் குறிப்பாக வட மாநிலங்கள்ல, இந்தி பேசக்கூடிய குறிப்பாக மாநிலங்கள்ல அதுக்கு அமல்படுத்தப்படாமல் இந்த மாதிரி 3 மடங்கு, நமக்கு 1.7 நம்ம இண்டெக்ஸ் சொல்றாங்க, அங்க வந்து 3 பீகார்ல 1.7க்கு 3க்கு எங்க டபுளா இருக்கு.
இப்ப இன்னொரு பக்கம் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து அது பேசும் பொருளாகவே இருக்கு. மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மாநில அரசு இது வந்து இது மத்திய அரசு கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நேற்று உயர்நீதிமன்றத்துல இது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படின்னு கேட்கறாங்க. அதை தள்ளுபடி செய்யறாங்க. இது உத்தரவுல செய்ய முடியாது.
இல்ல உயர்நீதிமன்றத்தை இந்த இடத்தை கொண்டு வராங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது? இதை வந்து மாநில மத்திய அரசா மாநில நாங்க அதுக்குள்ள போகல, இந்த மாதிரி வழக்கை எங்கிட்ட கொண்டு வராதுன்றாங்க, அவ்வளவுதான். இதுல இந்த நான் ஏற்கனவே சொன்னேன், 1871ல இருந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து வெள்ளைக்காரன் செய்யறான் பிரிட்டிஷ். ஆனா இந்த இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், ஒன்றிய அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பை யார் எடுக்கிறது? இப்போ இங்க ஒன்றிய அரசு தான் எடுக்குது. ஐயா அவங்க சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்க மாட்டாங்க. வெள்ளைக்காரன் செஞ்ச காரியத்தை ஏன் இந்த கொள்ளைக்காரன் செய்யலன்னு தான் கேள்வி. வெள்ளைக்காரன் செஞ்சான், ஏன் நீங்க செய்யல அப்படின்றது தான் ஒண்ணு. ரெண்டு, அரசமைப்பு சட்டத்துல வந்து சென்சஸ் என்பது ஒன்றிய அரசுக்கு உட்பட்ட அதிகாரமா இருக்கு. ஆனால் நம்ம காசு சர்வே எடுக்கலாமா அப்படின்னா எடுக்கலாம், அது வேற. ஏன் அவன் செய்யலன்ற கேள்வி கேட்கக்கூடாது. அதுதான் ஏங்க அவன் செஞ்சு இப்போ நீ புதுசா சொல்லிங்க. 1871ல இருந்து 10 ஆண்டுக்கு ஒரு முறை சாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் ரெண்டும் செய்யறாங்க. அது 1931 வரைக்கும் இருக்கு. 1931 அடிப்படையில் தான் மண்டல் உடைய தீர்ப்பு வருது. ஏன் அது கேவலமா இல்லையா? ஏன் 1931 அடிப்படையில் இருக்கணும்? அதுக்கு மண்டல் தீர்ப்பு, மண்டலுடைய ரெக்கமெண்டேஷன் வர்றது வந்து 1980ல.
அப்ப அந்த தேதியில ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருக்கணும்ல இங்க இந்திய அரசு, ஏன் நடத்தல? இந்த கேள்வி ஏன் ஒன்றிய அரசு ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்கு? அவங்க EWS கொண்டு வராங்கல்ல, ஏன் இதே பண்ண மாட்டாங்கன்றதான் கேட்கிறேன். இன்னைக்கு திமுக அரசு இப்ப ஏற்கனவே பீகார்ல நிதிஷ்குமார் பண்ணாருங்க, அதுக்கு ஒன்றிய அரசு முதல்ல அப்போஸ் பண்ணாங்க, அப்ப கூட்டணியில் இருக்கிற தொட்டு அதை இது பண்றாங்க. அதனால இதை வந்து காஸ்ட் சர்வே பண்ணலாம், காஸ்ட் சென்சஸ் அல்ல. ஆனா இது அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறவன் சாதி வாரி சேர்த்து எடுத்தாங்க. SC ST எடுக்கிறான், மீதி பேருக்கு எடுக்கிறது இல்ல.
ஆமா,
அதை எடுக்கிறது என்ன பிரச்சனை ஒன்றிய அரசுக்கு? இதே நம்ம கேட்கலன்றதான் கேள்வி.
இல்ல, இப்ப மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? மாநில அரசு எடுக்கிறதுல என்ன தடையாக இருக்கும்?
இல்லைங்க, மாநில அரசை பொறுத்த வரையில காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதுக்கு சென்சஸ் என்ற பேர்ல எடுக்க முடியாதுங்க, சர்வேன்ற பேர்ல எடுக்கலாம். அங்க பீகார்ல எடுத்த மாதிரி. நான் ஏன்னா ஏன் அவங்க எடுக்கலன்னு ஏன் கேட்க, அந்த அதிகாரம் அவங்க கிட்ட ஸ்பெசிபிக்கா சொல்லப்பட்டிருக்கு கான்ஸ்டியூஷன்ல. இப்போ டிஃபென்ஸ் இருக்கு இல்லையா, யார்கிட்ட இருக்கு டிஃபென்ஸ்? ஃபாரின் அஃபேர்ஸ் யார்கிட்ட இருக்கு? அதே மாதிரி சென்சஸ் என்ற அதிகாரமும் அவங்க கிட்ட லிஸ்ட் ஒண்ணுல இருக்குங்க, யூனியன் லிஸ்ட்ல இருக்கு. போனா அந்த என்ன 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 வேணா நான் சொல்றேன் என்னன்ட்டு. அப்போ மொத்தம் அங்க லிஸ்ட்டுக்குள்ள 1 2 3 4ன்னு மொத்தம் ஒரு 100 அதிகாரங்கள் கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்க லிஸ்ட் ஒன்ல. அதில் ஒண்ணு சென்சஸ். அப்படி ஒரு அதிகாரம் மாநில பட்டியலில் இல்லை. ஆனாலும் இப்ப பீகார் ஒரு முன்னுதாரணமாக காஸ்ட் சர்வேன்னு ஒண்ணு எடுத்தாங்க, அப்படியே எடுக்கக்கூடாதுன்றாங்க. நான் ஏன் கேட்கிறேன்னா, நீ எடுத்துக்கிட்டு இருக்கப்பா, ஏன் நம்ம கூடுதலா செலவு வர பண்ண, நீ எடுக்க மாட்டேன்னு நான் கேள்வி கேட்கிறேன். நீ ஏன் நீ வந்து எடுக்காம இருந்தா பரவாயில்ல, ஒண்ணு எடுக்கிற, அது ஒரு எடுக்கிறது வந்து ஒண்ணு புதுசு கிடையாது. 1871ல இருந்து நடக்குது. அவன் என்ன பண்ணா, மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு செஞ்சா. நீ மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ற, SC STயோட கணக்கெடுப்பு பண்ற சாதிய, ஆனா மீதி சூத்திரர்களுடைய கணக்கை ஏன் எடுக்க மாட்டேன்னு கேட்கறாங்க. அதாங்க அடிப்படை. சூத்திரர்னா உங்களுக்கு தெரியுது இல்லையா, அதான் BC, MBC, OBC எதனா பேர்ல இருக்கிறவங்க ஏன் எடுக்க மாட்டேற? அதே மாதிரி உயர் சாதியினர் எண்ணிக்கை ஏன் எடுக்க மாட்டேன்னு தான் கேள்வி. எடுத்தால் உங்களுக்கு பல விஷயங்கள் வெளில வருங்க. இப்பவே அந்த விவாதம் இன்னைக்கே இருக்கு. இப்போ உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இவங்கெல்லாம் வந்து இப்போ இவங்கெல்லாம் இல்லைன்றத பாராளுமன்ற கமிட்டியே சொல்லியிருக்கு. யாரு? SC, ST, OBC, minorities இவங்கெல்லாம் உரிய எண்ணிக்கையில இல்லைன்றாங்க. அதே மாதிரி பெரிய பதவிகள் இருக்குல்ல, செக்ரட்டரி, இப்போ நம்ம இங்க தமிழ்நாடு ஸ்டேட் செக்ரட்டரியேட்ல இருக்காங்க இல்லையா, இப்போ ஃபைனான்ஸ் செக்ரட்டரினா உதயச்சந்திரன் மாதிரி இப்போ செக்ரட்டரி இருக்காங்கல்ல, அதே மாதிரி சென்ட்ரல்ல செக்ரட்டரி ஒரு 89 பேர் 90 பேர் இருக்காங்க. அதுல உயர் சாதிக்காரங்க ஒரு 85 பேர் 90ல. அப்ப இந்த விவரம்லாம் வெளிப்படையா வந்து வர ஆரம்பிச்சிடும். அதை தவிர்க்கிறதுக்காக ஒன்றிய அரசு அப்ப இருக்க காங்கிரஸ் ஆகட்டும் பிஜேபியும் எடுக்கலன்னு என்னுடைய கருத்து. இப்போ திமுக எடுக்கலாமா அப்படின்றது வேற, ஏன் அவங்க எடுக்கலன்றது தான். ஏன்னா அது அவங்களுடைய கடமையாக அரசமைப்பு சட்டம் சொல்லுது.
இல்ல, இது மாநில அரசுக்கு மாத்திரமே இது மடைமாற்றப்படுதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
அதாவது அதையே கேட்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு இது அதிகமா இங்க பேசுறது பிஎம்கேங்க.
ம்.
பிஎம்கே பிஜேபியோட கூட்டணியில் இருக்கா, ஏன் அவங்க கேட்க மாட்டாங்க?
ம்.
இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஓபிசி கூட நன்மை இல்லையா? இது தமிழ்நாட்டை பத்தி மட்டும் ஏன் சொல்றீங்க?
ம்.
அதே ஒன்றிய அரசு செய்யல. நான் இவங்களை மட்டும் குறை சொல்லல, நம்ம மீண்டும் சொல்ற காங்கிரசும் இதுல குற்றவாளியாக நான் வந்து கூண்டுல நிற்கிறேன்.
ம்.
ஏன்னா வெள்ளக்காரன் போனதுக்கு அப்புறம் இந்த இவங்க செய்யலைங்க, டெல்லிக்காரங்க செய்யலைங்க.
ம்.
ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு சாதியை பத்தி கவலை இல்லை.
ம்.
டெல்லிக்காரங்களுக்கு காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் சாதியை பத்தி கவலை இருக்கும். உயர் சாதிக்காரர்களுடைய ஆதிக்கம் இங்க கார்பரேட்டுகளுடைய ஆதிக்கம் மாதிரியே உயர் சாதியுடைய ஆதிக்கமும் இருக்கு. அதை நிலைநிறுத்துவதற்கு ஏற்றாற் போல இவர்களுடைய நகர்வுகள் இருப்பதா நான் பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா அதை நோக்கி நம்ம கோரிக்கை இருக்கணும்னு நான் கேட்கிறேன். நான் வந்து இந்த மாநில அரசு பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் வேற.
ம்.
ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்க 10 ஆண்டுக்கு ஒரு முறை நீ எடுத்துக்கிட்டு இருக்க. கொரோனா பீரியட்ல எடுக்காம விட்டாச்சு, கொரோனாவால் மீண்டும் எடுத்துக்கிட்டு இருக்க 10 ஆண்டுக்கு ஒரு முறை.
ம்.
அதுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிற எஸ்சி எஸ்டியோட தொகை எடுக்கிற. ஏன்னா எல்லா மக்கள்லையும் எடுக்கல, பிசியும்
ம். ம்.
ஓசி, அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி ஏன் எடுக்கலன்றதான் கேள்வி, சிம்பிள்.
ம்.
அது வரும்போது மைனாரிட்டியும் வந்துருவாங்க. ஏன்னா மைனாரிட்டியும் பேக்வேர்ட்லேயே வருவாங்க, இல்லை ஓசியில் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸை பொறுத்தாங்க.
ம்.
இந்துக்கள்ல எல்லாரும் பிசி இல்லையே, இல்லையா?
ம்.
இந்துக்கள்ல ஒரு சிலர் பிசி, ஒரு சிலர் முன்தங்கிய ஜாதி இருக்காங்க. அதே மாதிரி முஸ்லீம்ல இருப்பாங்க, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே அது அந்த அடிப்படை இருக்கும்.
ம். சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம்.